வாழ்த்து பாடல். நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் பலத்துடன் நீ வாழ்க. நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் வளத்துடன் நீ வாழ்க. இன்று பிறந்த நாள் என்றும் பிறந்த நாள், மகிழ்வோடு என்றென்றும் வாழும் நாள். நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் வளத்துடன் என்றென்றும் வாழ்க. பாசம் நிறைந்த அன்போடு பண்பு என்ற வளத்தோடு, பாசம் நிறைந்த அன்போடு பண்பு என்ற வளத்தோடு, பல்லாண்டு பல்லாண்டு நீ வாழ்க. நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் வளத்துடன் நீ வாழ்க. உன் புகழ் எட்டு திசையும் இருந்திட, தேசமெங்கும் பரவிட, எட்டு திசையும் இருந்திட, தேசமெங்கும் பரவிட, வானுயர வளர்ந்திட நீ வாழ்க. நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் பலத்துடன் நீ வாழ்க. பெரியோரின் ஆசியோடு பெற்றோரின் வாழ்த்தோடு, பெரியோரின் ஆசியோடு பெற்றோரின் வாழ்த்தோடு, இறைவன் அருள் கிடைத்திடவே பல்லாண்டு பல்லாண்டு நீ வாழ்க. பல்லாண்டு பல்லாண்டு நீ வாழ்க. நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நீடோடி வாழ்க, நீண்ட காலம் வாழ்க, நலத்துடன் பலத்துடன் நீ வாழ்க. நன்றி.